Hello friends, welcome to my channel. நான் இன்றைக்கி என்ன ரெசிபினா ஈவினிங் ஸ்நாக்ஸ் சிக்கன் கட்லெட் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய ஆனியன் எடுத்து பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா வதக்கிடலாம். வதங்கியாச்சு. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்க்கலாம். அப்போ கொஞ்சம் ஈஸியாக வதங்கும். இது கூடவே ஒரு spoon ginger garlic paste add பண்ணியிருக்கேன். இதே நல்லா வதக்கிடலாம். வதக்கியாச்சு. இப்போ வந்து ஒரு நூறு கிராம் பொட்டேட்டோ எடுத்து நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். இதை நல்லா மேஷ் பண்ணியிருக்கேன். இதை நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூடவே ஒரு நூறு கிராம் சிக்கன், போன்லெஸ் சிக்கன் எடுத்து வேக வச்சு அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருக்கேன். இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து கொஞ்சமாக மல்லித்தழை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ மசாலா ஆட் பண்ணனா ஒரு ஒன்றரை ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ஒரு ஒரு spoon chilli red chilli powder add பண்ணியிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் நல்ல மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். காரம் கூடுதலாக வேணுன்னா கூடுதலாக ஆட் பண்ணிடலாம். இது இருந்தால் ஆறட்டும். நல்லா ஆறிட்டுது. இதை அப்படியே பால் மாதிரி உருட்டி கட்லெட் ஷேப் கொண்டுட்டு வரணும். கையில் வச்சு அப்படியே ப்ரெஷ் பண்ணால் போதும். ஓகே, இதுதான் கட்லெட் ஷேப். உங்கள்கிட்ட ஏதாவது மோல்டு இருந்ததுன்னா அதிலே நம்ம செய்யலாம். நான் ரவுண்ட் ஷேப் தான் வச்சுருக்கேன். இப்போ ஒரு எக் எடுத்திருக்கேன். இதை நல்லா பீட் பண்ணிடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கட்லெட் இருக்குல்ல, அதை வந்து இதில் டிப் பண்ணிடலாம். அந்த எக்கில் டிப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த ப்ரெட் க்ரம்ஸ் இருக்குல்ல, அதில் வச்சு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். அப்படி கொஞ்சமாக எடுத்து அப்படியே மேலேன்னு அப்படி தூத்திடலாம். நல்ல இடமா அப்படி ஸ்ப்ரெட் ஆகணும். அப்போ தான் கிறிஸ்பாட்டு வேகும். ஓகே, இது போல் எல்லா கட்லெட்டையும் இது போல் ரெடி பண்ணி எடுத்துடலாம்.
ஓகே, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். கடாய் நல்லா சூடாயிட்டு, ஆயிலும் நல்லா சூடாயிட்டு, இப்போ வந்து ஒன்று ஒன்றா போட்டு, ஹை ஃப்ளேம் வேண்டாம், மீடியமாகவே இருக்கட்டும், கருகிரும். அப்படி ரெண்டு சைடு அப்படி திருப்பி திருப்பி போடணும். எல்லாமே பாயில் பண்ண தான் அப்படி ப்ரெட் க்ரம்ஸ் அப்படி கிறிஸ்பாகணும், அவ்வளோதான். மீடியமாகவே இருக்கட்டும். ரெண்டு சைடு அப்படி திருப்பி திருப்பி போடணும். அப்படி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே எடுத்துடணும். அப்படி நல்லா கிறிஸ்பாக இருக்கும். ஓகே, இது ரெடி ஆகிட்டு ரெண்டு சைடும் நல்லா வெந்துட்டுது. நம்ம இப்போ நல்லா கிறிஸ்பாட் ஆகிட்டுது. நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். ரெடி ஆகிட்டுது. மிச்சம் உள்ள கட்லெட்டையும் இது போல் போட்டு எடுத்துடலாம். ரெடி ஆகிட்டு சுவையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் கட்லெட் ரெடி ஆகிட்டு இஃப்தார் ஸ்பெஷல். நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Please subscribe.